Hello friends, welcome to sdlife. இன்றைக்கி நம்ம இந்த லைஃப் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டை பற்றி பார்க்க போகிறோங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே கோல்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ கோல்டு ஏன் நம்ம வாங்கணும், அதில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் என்ன பெனிஃபிட், அப்படி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஷேர் மார்க்கெட், கோல்டு, சீட்டு, இந்த மாதிரி நிறையா. ஆனால் லேடிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவும் சேஃப் சைடு தான் போவோம், நம்ம கோல்டு தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to sdlife. So இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஒரு 8 பாயிண்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னங்க இன்றைக்கெல்லாம் 68 72ன்னு போகுது, எப்படிங்க ஈஸியாக வாங்கிக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் நம்ம மில்லி பேஸ்டாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜுவல்லை வந்து வாங்கிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒன் மந்த்துக்கு வந்து 3000 மிச்சமாகுது அப்படின்னா பெட்டர் நீங்கள் போய் கோல்டு மில்லியில் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா டே பை டே அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மந்த் நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஈஸியாக நம்மளால் வாங்கிக்க முடியும். அண்ட் then ஈஸியாக நம்மளால் விற்றுற முடியும். பட் ஆனால் அது லாங் டியூரேஷனில் வச்சு விற்கிறப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதுதான். அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்னென்னா, இருக்க இருக்க இந்த மாதம் இந்த வாரத்துக்கு இப்போ இந்த 4-5 டேஸே வந்து இப்போ 31/3 வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். பட் இந்த ஒன் வீக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200, 280, அப்புறம் 300, அப்புறம் 3 சம்திங், இன்றைக்கி 400 சம்திங் வந்துருச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதோ ஃபெஸ்டிவல் அக்கேஷன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ நியர்பை 10,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமுக்கு அது கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இனி அக்ஷய திருதி வரப்போ நம்மளை அப்போ ஒரு நல்ல ஹை இன்ஃப்ளேஷன் இருக்க தான் செய்யுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இதே நம்ம ஒரு லேண்ட்லேயோ ஒரு வேறு ஏதாவது ஒரு வீடுலேயோ போய் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு கடன் வாங்குவோம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன அமௌண்ட்டை வச்சு நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ ஒரு நல்ல பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். லிக்விடிட்டி அப்படின்னு அது நம்ம கையில் இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம நாளை காலையில் கூட கொண்டு போய் நம்மளால் விற்க முடியும். பட் ஆனால் ஒரு லேண்டோ இல்லை நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கணும், புரிதலும் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நாளைக்கே அதுலேருந்து நம்ம எடுக்க முடியுமா மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரிங்கிறப்போ கிடையாது. ஸோ இது வந்து நம்ம லிக்விடாக வச்சுருக்கோம் கையில், நாளைக்கே நம்மளால் ஏதாவது அவசரம்னா நம்ம பண்ணிக்க முடியும். டிரான்சிஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த ஊரில் இருந்துட்டு ஒரு ஊரில் இருந்து நீங்கள் ஒரு கோல்டு வாங்குறீங்க, இன்னொரு ஊருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதனால் அதை பணமாக மாற்றிக்க முடியும். ஸோ இது பெஸ்ட்டு ஒன் தான். அதுக்கப்புறம் வெல்த் ட்ரான்ஸ்ஃபர்னால் நமக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ வெல்த் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறப்போ நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்போ நம்ம மாற்றிக்க முடியும். இது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இங்கேருந்து நான் யாருக்காவது சோர்ஸ் அனுப்பிவிடணும் அப்படின்னாலுமே இது நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒன்று தான். ஸோ நம்ம வந்து இதை வந்து எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.